இன்று ஆண்குறிக்கு குதிரையின் துடிப்பை தரக்கூடிய, ஆண்குறியை நல்லா குண்டா நல்ல சதை பிடிப்பாக வச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காய்ச்சிய எண்ணெய் தாங்க இது. இந்த எண்ணெய் டெய்லி நீங்கள் இரவில் ஆண்குறி ஃபுல்லாக தடவி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு காலையில் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் 48 நாட்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஆண்குறியின் சைஸு ரொம்ப ரொம்ப பெருசாகிடும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக ஒரு மிக்சி கப்பில் சின்ன வெங்காயம் 3 தோல் உரிச்சு போட்டுக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் சிறிதளவுக்கு சேர்த்திக்காங்க ஒரு பாத்திரத்தில். இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மிதமான தீ வச்சு நல்லா இந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்காங்க. இந்த சின்ன வெங்காயமும் வெந்தயம் இந்த ஆலிவ் ஆயில் இந்த மூன்றும் ஒன்றா சேரும் பொழுது நம்மளுடைய ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல துடிப்பு தரக்கூடியதுங்க. குதிரையினுடைய துடிப்பை தரும் அளவுக்கு ஆண்குறிக்கு சக்தியை தரும் இந்த எண்ணெய். இந்த வெந்தயமும் சின்ன வெங்காயமும் ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தன்மையை தரக்கூடியது. ஆண்குறிக்கு நல்ல குளிர்ச்சி தன்மையை கொடுத்தாலே நல்ல சதைப்பிடிப்பு என்பது உண்டாகும். இதனால ஆண்குறியின் சைஸு நல்லா பெருசாகும். விதை பகுதியில் இருக்கக்கூடிய சூடெல்லாம் தணியும் பொழுது ஆண்மை சக்தி என்பதும் ரொம்ப ரொம்ப மேம்படும். அதனால கண்டிப்பா ஆண்கள் பயன்படுத்துங்க, முழுமையான பலனை பெறுவீங்க. இப்போ நல்லா சூடுபடுத்தியாச்சு. அதுக்கப்புறம் இதை குளிர ஆற வச்சு இதனை விரல்ல தடவி காட்டுற மாதிரி உங்களுடைய ஆண்குறி விதைப்பகுதி எல்லாம் தடவிட்டு ஒரு டவல் மட்டும் இடுப்பில் கட்டிட்டு நைட்டில் படுத்துக்காங்க. காலையில் எந்திரிச்சு வாஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வாங்க. அற்புதமான பல நன்மைகளை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சியை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.